ஹாய் கைஸ், புதிர் கணக்கில் அடுத்த டைப் பார்க்க போகிறோம். ஒருவன் முதல் நாளில் 3 ரூபாய் வருமானம் ஈட்டுகின்றான். ஒவ்வொரு மறுநாளும் அவனது வருமானமானது இரு மடங்காகிறது எனில் அவன் ஆறாவது நாளில் எவ்வளவு வருமானம் ஈட்டுவான்? இதுக்கு ஃபார்முலா தான் நம்ம பயன்படுத்த போகிறோம். இதில் முதல் நாளில் கிடைக்கும் தொகை இது என்னன்னு கேட்டிங்கன்னா 3 ரூபாய் 3. அடுத்தது மடங்கு, ஒவ்வொரு மறுநாளும் அவனது வருமானமானது இரு மடங்காகிறது அப்படின்னு கொடுத்துருக்குங்க இல்லையா? அப்போ அந்த மடங்கை நம்ம 6ன்னு வச்சுக்கிறோம். அந்த 6 வந்து 2. எத்தனாவது நாள், எத்தனை நாட்கள் அவன் சம்பாதிக்கிறான்? 6 நாட்கள். அப்போது 6 நாட்கள், நாட்களுடைய எண்ணிக்கை எண்ணுங்கிறது 6. கேட்குற கேள்வி என்ன? ஆறாவது நாளில் அவன் எவ்வளவு வருமானம் ஈட்டுவான்? ஸோ ஆறாவது நாளில் அவன் பெறும் வருமானம், அதாவது nth term of D, அதான் டிஎன் சொல்கிறோம். nth term, அந்த ஆறாவது நாளில் அவனுடைய வருமானம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கான formula A R power n minus 1. இங்கே ஏங்கிறது என்ன? 3. ஸோ 3 இன்ட்டு ஆர் என்ன? 2. ஆர் நமக்கு மடங்கு 2 கொடுத்துருக்கா, 2. 2 power n minus 1, 6 minus 1 5. So 2 power 5 32. 3 into 32 96 rupees. ஓகேயா? இதே மாடலில் வந்தால் நீங்கள் பண்ணிடுவீங்களா? ஓகே, ட்ரை பண்ணுவோம். நம்ம இதுக்கப்புறம் கொடுக்குற எக்ஸசைஸை நீங்கள் ட்ரை பண்ணலாம். அடுத்த கணக்கு பார்த்தீங்கன்னா, ஒரு மிருகக்காட்சி சாலையில் மான்களும் மயில்களும் உள்ளன. தலைகளை எண்ணும்போது 80 வருகின்றது, கால்களை எண்ணும்போது 200 வருகின்றது எனில் அங்கு எத்தனை மயில்கள் உள்ளன? இதுதான் கேள்வி. இங்கே நாம் என்ன பண்ணிக்கிறோம்னா சமன்பாடு அமைச்சுக்கிறோம். இதில் மான்களின் எண்ணிக்கை எக்ஸ்ன்னு வச்சுக்கிறோம். அப்போ கால்கள் வந்து 4x. ஏன்னா மான்களுக்கு எத்தனை கால்கள்? 4 கால்கள். மயில்களின் எண்ணிக்கை தலை ஒய்ன்னு வச்சுக்கிறோம், கால்களை 2 ஒய்ன்னு வச்சுக்கிறோம். ஏன்னா மயில்களுக்கு எத்தனை கால்கள்? 2, அதனால் 2 ஒய்ன்னு வச்சுக்கிறோம். இப்போ தலைகளுக்கு எக்ஸு எக்ஸு தலைகளை எண்ணும்போது 80 வருவதால் இங்கே நம்ம என்ன பண்ணுறோம்? எக்ஸ் ப்ளஸ் ஒய், அதாவது மான்களின் தலை ப்ளஸ் மயில்களின் தலை. So x plus y equal to 80. அடுத்தது கால்களை எண்ணும்போது 200 வருகின்றது. கால்களுக்கு என்ன கொடுத்துருக்கோம்? மான்களின் கால்கள் 4 எக்ஸு, 4x plus மயில்களின் கால்கள் வந்து 2y. So 4x plus 2y equal to 200.
200 வச்சுக்கிறோம். அடுத்தபடியாக இப்போது இது முதல் சமன்பாடு, இது ரெண்டாவது சமன்பாடு. இப்போது இதை நாம் இது மாதிரி அமைச்சு இதை நாம் இப்போது சால்வ் பண்ண போகிறோம். இப்போது ஃபஸ்ட்டு ரெண்டாவது சமன்பாடு எழுதிக்கிறோம். 4x plus 2y equal to 200. அதுக்கப்புறம் முதல் சமன்பாடு இருக்கு இல்லையா, அதை நாம் வந்து ரெண்டால் பெருக்கிக்கிட்டு இங்கே எழுதிக்கிறோம். ரெண்டால் பெருக்கி 2x plus 2y equal to 80 into 2 160. So 2x plus 2y equal to 160. இப்போது நாம் இதை சால்வ் பண்ணும்போது கீழே நம்ம வந்து குறி மாற்றிக்கிறோமா, ப்ளஸ் மைனஸ் ஆகும், மைனஸ் ப்ளஸ் ஆகும். இப்போ கழிக்கும்போது 2 மைனஸ் 1 கழிக்கும்போது 4xல் 2x போச்சுன்னா 2x plus 2y, இது மைனஸ் 2y. அப்போ என்ன ஆகும், ஒன்றுத்துக்கு ஒன்று கேன்சல் ஆகிடும். அதுக்கப்புறம் 200ல் 160 போச்சுன்னா 40. ஸோ 2x equal to 40னா அப்போ x equal to 40 by 2 20, 20. அடுத்தது எக்ஸின் மதிப்பை நாம் இந்த சமன்பாடு 1ல் இது இருக்கு இல்லையா, இந்த 1ல் பிரதியிடுறோம். எக்ஸோடைய வேல்யூ என்ன, 20. அப்போது 20 ப்ளஸ் ஒய் வந்து 20 ப்ளஸ் ஒய் ஈக்குவல் டு 80. அப்போது ஒய் ஈக்குவல் டு 80 மைனஸ் 20. இது வந்திருக்கு பாருங்கள், ஒய் ஈக்குவல் டு 80 மைனஸ் 20. So y equal to 60. இங்கே ஒய்ங்கிறது என்ன, மைல்களின் எண்ணிக்கை. மைல்களின் எண்ணிக்கை 60. ஓகே, புரியுதா? இப்போது இந்த மாடலை வச்சுட்டு நம்ம அடுத்தடுத்த சம்மை போடுறதுக்கு ட்ரை பண்ணுவோம்.